Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இப்போ ஏதோ நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனை தலைகீழாக மக்களுக்கு ஓடிக்கொண்டு இருப்பதைப் போலவும், நம்ம அமெரிக்காவோட ட்ரம்ப் இப்போ போய் வெனிசுலா அதிபரை வந்து பிடிச்சிட்டு போனது மூலையும், தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இக்கட்டான ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்துனதை போல ஒரு மீடியாக்கள் வந்து பெரிய அளவில் பூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சினிமாவுக்கு சான்றிதழ் கொடுக்கிற பிரச்சனையை வந்து பேப்பர் மீடியாவில் இருந்து நீங்கள் இணைய மீடியா வரைக்கும் கத்தி கதறாங்க. உடனே எம்ஜிஆருக்கு எப்படி நெருக்கடி கொடுக்கப்பட்டதோ அதே போல் இப்பொழுது நடிகர் விஜய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. தம்பி விஜய், நீ ஒன்று எம்ஜிஆர் இல்லை, இங்கே இப்போது கலைஞர் கருணாநிதி உயிரோடையும் இல்லை. 1972 காலகட்டத்தில் நடந்த சம்பவத்தை வந்து புரியாதவர்களுக்காக ஒரு ரிவைசிங் அதை வந்து நான் சொல்கிறேன். அதில் இப்போ ஜனநாயகன் என்ன ரிலீஸ், என்ன தடை, இது திட்டமிட்டு வேண்டுமென்றே உருவாக்கப்படுகிற தடை என்பதுதான் எங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து அதுதான். இங்கே ஒன்றும் நேரடியாக விஜய் வந்து பிஜேபி எதிர்த்து இங்கே பேசினதும் கிடையாது, என்ன மோடி சார் பயமா சார்னு சொல்லி இவங்க பேசினதும் கிடையாது, ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி பேசினதும் கிடையாது. பிறகு இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு டிபெட்டில் உட்காந்துக்கிட்டு ப்ரைம் டயத்தில் பேசுகிறீங்க அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலை. இப்போ நான் ஒரு பட்டியல் ஒன்று சொல்கிறேன், அந்த மாதிரியெல்லாம் இப்போ நடந்துச்சா அப்படின்னு சொல்லி நினைத்து பார்த்தால் காரி உமிழ்ந்து விடுவீர்கள். அதுதான் நான் உண்மையை சொல்கிறேன். எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு எம்ஜிஆர் அவர்கள் பல லட்சம் செலவில், அதான் இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு 200 கோடி ரூபாய்க்கு மேலே உண்டான மதிப்பில் உருவாக்கப்பட்ட படம். இன்றைக்கி அந்த படத்தை எடுக்கணும்னா இன்றைக்கி 500 கோடிக்கு மேலே வேணும். உண்மையிலேயே வெளிநாட்டில் பல நாடுகளில், சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் வரைக்கும் போய் எடுக்கப்பட்ட படங்கள். அந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை மாதிரி அந்த இதில் எடுத்து வச்சிருப்பார். அப்போ எத்தனை கோடிகள் செலவாயிருக்குன்னு இன்றைக்கி மதிப்பில் வந்து நீங்கள் கனவுல கூட அதை நினச்சே பார்க்க முடியாது. அப்படி ஒரு சூழலை எம்ஜிஆரை முடக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு புதிதாக முதலமைச்சராக பதவியேற்ற கலைஞர் கருணாநிதி என்ன செஞ்சார் அப்படின்னா, ராட்சச பலத்தில் இருக்கார். 184 தொகுதிகள், எதிர்கட்சியே கிடையாது, கேள்வி கேட்க நாதியே கிடையாது, தன்னை எதிர்ப்பதற்கு ஒருவன் கண்ணு கட்டிய தூரத்தில் ஒரு கட்சியும் இல்லை, ஒரு ஆளும் இல்லை என்கின்ற நினைப்புல தான் எம்ஜிஆரை தூக்கி குப்பையில் போட்டாங்க. ஆனால் அவருக்கு குப்பையில் போட்டதில்லை. அவர் எம்ஜிஆர் அடுத்தடுத்தடுத்து பெற்ற வெற்றிகள் வந்து மக்கள் சக்தியால். ஆனால் எடைப்பட்டத்தில் அவர் எதிர்கொண்ட பிரச்சனை இருக்கு இல்லையா, அது நீங்கள் கனவுல கூட எதிர்பார்க்காது. என்ன சொல்லட்டுமா, முதல்ல வந்து ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு எப்படி அஸ்திவாரம் தேவைப்படுவதைப் போல தணிக்கை சான்றிதழ் என்பது ரொம்ப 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 முக்கியமானது.
அது படத்துக்கு கொடுத்தாச்சு. இங்கிட்டு கருணாநிதி, இங்கிட்டு எம்ஜிஆர் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர் நிற்கும். இவர் முதலமைச்சர், இவர் சாதாரண கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாளராக இருந்தவர். அவரை கட்சியை விட்டு தூக்கி குப்பையில் போட்டாச்சு. இப்போது அந்த படத்தை எல்லாம் பணத்தை எல்லாம் போட்டு எடுக்கப்பட்ட படத்தை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சர்வ பலத்தோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய கலைஞர் மு. கருணாநிதி தன்னுடைய பலத்தை எல்லாம் பயன்படுத்துகிறார். அதை எதிர்கொள்றதுக்கு தெரியாமல் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. என்ன செய்கிறது? முதல்ல அடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, தணிக்கை சான்றிதழ் வாங்கி வந்த படத்துக்கு அந்த படச்சுருள் இருக்குல்ல, இன்றைக்கி மாதிரி நீங்கள் ஹியூப்பில் உட்கார முடியாது. இப்போ சேட்டலைட் மூலமாக இன்றைக்கி வந்து போட்டிருந்தாங்க, ஃபில்ம் கிடையாது. நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து லாக்குங்கிற மாதிரி விளையாண்டு என்ன செய்வோம் அப்படின்னா, அதை ஜெயிக்கிறவங்களுக்கு ஃபில்ம் கொடுப்போம். லைட்டில் வந்து வெளிச்சத்தில் வந்து போட்டு அந்த லைட்டை அடித்து வந்து திரையில் சுவத்தில் வந்து நாங்கள் அந்த ஸ்க்ரீனை பெருசாக படத்தை பார்க்குற மாதிரி அந்த ஃபிலிமில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் படத்தை பார்க்கணும். அன்னைக்கு மாதிரி நீங்கள் படம் எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு தேட்டருக்கும் சுருள் படச்சுருள் பெட்டி போகும். ஒரு இரும்பு பெட்டியில் படச்சுருள்களை வச்சு அனுப்புவாங்க. அப்போது எத்தனை தேட்டர்களில் நீங்கள் ரிலீஸ் பண்ணணுமோ அத்தனை நெகட்டிவ் பிரிண்ட் வந்து நீங்கள் போட்டு ஆகணும். நீங்கள் படம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு பல லட்சங்கள், அதாவது பல கோடிகள் இன்னைக்கு மதிப்புலன்னு செலவழிக்கணும். அந்த தேட்டருக்கு வந்து நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, டெலகாஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் ஒவ்வொரு தேட்டருக்கும் ஃபில்ம் ரோல் பண்ணணும். அதுக்கு எவ்வளோ பெரிய முதலீடு பண்ண வேண்டியிருக்குங்கிறது நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ 100 தேட்ரு 150 தேட்டருனாலே அப்போ வந்து பெருசு. இப்போ என்ன 1000 தேட்டரு எல்லாமே சுவிட்சை தட்டுனா அங்கேருந்து படம் ஓட ஆரம்பிச்சிடும். எல்லா தேட்டர்லையும் ஒரே நேரத்தில். எப்படி இப்போ எப்படி எல்லார் வீட்டு டிவிலையும் ஒரே காட்சி ஓடுது இல்லையா, அது மாதிரி தான் இன்றைக்கி தேட்ரு 6:15 படம் ஓடுனா போடும். அப்போ அப்படி கிடையாது, பெட்டியை தான் தூக்கிட்டு போனோம். அப்போ அந்த ஃபில்ம் ரோலை கொளுத்திடுவோன்னு சொல்கிறாங்க. ஃபில்ம் ரோலை கொளுத்திட்டா, படச்சுருளை பிடுங்கிட்டு போயிட்டா அப்போ என்ன செய்யறது? சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டுடியோக்களில் அந்த படச்சுருளை வைத்திருக்க முடியாமல் என்ன எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா, விமானங்களிலும் கார்களிலும் ஏற்றி கொண்டு போய் மும்பையில் இருக்கக்கூடிய ராஜ் கபூர் அவரோட ஸ்டுடியோ ஆர்கே ஸ்டுடியோ அப்படிங்கிற ஸ்டுடியோவில் போய் பத்திரப்படுத்தி வைக்கிறார். யாருக்கும் தெரியாமல், மகாராஷ்டிரா கவர்மெண்ட் நடக்கக்கூடிய இடத்துல. அப்போது ஏன்னா ஒரு படச்சுருள் போனாலும் பல லட்சங்கள் போயிடும் அப்படிங்கிற லெவலில். அது என்ன விஜய்க்கு நடந்ததா? நல்லா யோசிச்சு பாருங்க.
அது ஷூட்டிங்க்கு இங்கே என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம பல காணொலியில் பேசியிருக்கிறோம், பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம், வச்சுருக்கோம். படச்சுருளை கொண்டு போய் வச்சாங்க. சரி, தேட்ரு எடுக்கணும்ல, தேட்டர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை கொடுத்தாங்களோ இன்றைக்கி விஜய்க்கு அது நடக்காங்கிறத பார்க்கணும். நீங்கள் கர்மாந்திர கர்மம் இந்த இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய கட்டாய சூழலில் வந்து இருக்கிறோம் பாருங்களேன். தேட்டர் இன்றைக்கி யார் கண்ட்ரோலில் இருக்குது? ப்ரைவேட் கண்ட்ரோல்களில் இருக்குது. அன்னைக்கு அப்படி கிடையாது. தேட்டரை எம்ஜிஆர் படத்துக்கு கொடுக்கக்கூடாது என்று தமிழ்நாடு அரசாங்கம் மறைமுகமாக தடை செய்கிறாங்க. மிரட்டல் நடந்துக்கிறது செய்தி நடக்கு. படச்சூரில் கொண்டு போய் வச்சாச்சு. அங்கேருந்து தேட்டரு நீ கொடுத்தா தானே தேட்டரில் போடுவ. தேட்டரு அதிபர்கள் வாங்குவதற்கே பயம். ஆனால் ஆசை இருக்குது, என்ன செய்கிறது? அப்போ தேட்டரில் அசம்பாவிதங்கள் நடந்தால் என்ன செய்கிறது? அதுவும் பிரச்சனை. அசம்பாவிதம் நடந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க தேட்டரில்? போலீஸ் யாரும் அதை கண்டுகொள்ளக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டதாக தகவல் இருக்குது. அதெல்லாம் ரெக்கார்டான செய்தியைத்தான் சொல்கிறேன். பல ஆளுமைகள் பல புத்தகங்கள் எழுதி வச்சதை தான் நம்ம வந்து சொல்கிறோம். சும்மா ஒன்றும் 72 73 காலகட்டங்கள் நடந்ததை வந்து இன்றைக்கி 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது வந்து இப்போ நம்ம வந்து பேசுகிறதுக்கு கிடையாது. இன்றைக்கி விஜய்க்கு நடக்க அது வேண்டுமென்றே திட்டமிட்டு எம்ஜிஆரை போல் தனக்கும் மாநில அரசாங்கம் கொடுப்பதை போல் நினைக்கிறது. அதனால தான் மீண்டும் சொல்கிறேன், நீ எம்ஜிஆரும் இல்லை, இங்கே கருணாநிதி உயிரோடையும் இல்லை அப்படிங்கிற வாசனத்தை நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படியா நடக்குது இப்போது? சரி, அதை தாண்டி என்ன நடந்துச்சு தெரியுமில்ல? ஒவ்வொரு இதை முறியடிப்பதற்கு எம்ஜிஆர் என்ன செஞ்சார் தெரியுமா? தேட்டர்களுக்கு ஒரு டூப்ளிகேட் படப்பெட்டியும் ஒரிஜினல் பெட்டியை ரகசியமாகவும் கொடுத்தார். முந்தைய அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டியில் குதிரை வண்டியில் படத்துக்கு வருவாங்க. டூப்ளிகேட் பெட்டியை வந்து வெளியில் தெரிகிறது மாதிரி கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரிஜினல் படப்பெட்டி இருக்கு இல்லையா, அதை எப்படி கொண்டு வந்து அந்த மாட்டு வண்டிக்கு வந்து கீழே வந்து வைக்கல் இதுகள்லாம் புல் இதெல்லாம் போட்டிருப்பாங்க குதிரை வண்டிகளில். அதில் அப்படி அதுக்குள்ளே உள்ள படப்பெட்டியை ஒளிச்சு வச்சு ஒவ்வொரு பெட்டியாக நீங்கள் வந்து ஃபிலிம் சுருள்களை கொண்டு வந்து சேர்த்தாங்க. தனிப்பட்ட ஒவ்வொரு சுருள் இருக்கு இல்லையா, அதை ஒருத்தன் கைலிக்குள்ளே மறைச்சி கொண்டு வந்ததால் கூட செய்தி பதிவாகி இருக்கிறது. மதுரை தேட்டருக்கு வந்து தனி மனுஷன் வந்து உடம்புல மறைச்சி அந்த ஃபிலிம் ரோல் ரவுண்டாக இருக்கும் டப்பா, அதை மறைச்சி ஒவ்வொரு ஆள் வெடி பாக்ஸ் மாதிரி ஒருத்தன் நைஸ் நைஸாக கொண்டு வந்து அதை படப்பெட்டியை தேட்டருக்கு உள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு படம் போடுற நேரத்தில் அந்த டம்மி இருக்கு இல்லையா, அந்த டம்மிக்கு பதிலாக கொடுத்ததாகவும் செய்தி. இன்றைக்கி அப்படித்தான் நடக்கா? எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? தேட்டர்களில் வந்து அந்த எதுவும் விஜய்க்கு நடக்கவில்லை என்பதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். அடுத்து என்ன தெரியுமா, படத்தோட போஸ்டர் இருக்குல்ல, இப்போ முனிசிபலில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் அரசியல் போஸ்டர் ஒட்டினோன்னா பின்னாடியே வந்து சிபிஐயில் வந்துடுவாங்க, போலீஸ் உளவாளி வருவாங்க, நம்ம ஸ்டேஷன் சிஐடி வருவாங்க, டிஎஸ்பி சிஐடி வருவாங்க, எஸ்பி சிஐடி வருவாங்க, என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க, எல்லாமே பண்ணிட்டு போவாங்க. ஆனால் கேளிக்கை வரிக்கு உண்டான போஸ்டர் ஒட்டுறதுக்கு உண்டான வரி வந்து சினிமா தேட்டர்கள் வந்து கொடுக்கணும். அவங்க மொத்தமே டிக்கெட்டில் எடுத்துருவாங்க அதை வந்து. ஆனால் இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் வரும்போது எம்ஜிஆருக்கு என்ன செஞ்சாங்கன்னா, சென்னையில் ஒட்டக்கூடிய போஸ்டர்களுக்கு வரியை கூட்டினாங்க. கட்டுப்படியே ஆகாது. நீங்கள் போஸ்டருக்கு ஒரு போஸ்டர் ஒட்டினா அதுக்கு வந்து நீங்கள் வரி கட்டணுங்கிற உலகத்தில் எங்கேயாவது கேட்டிருக்கிறீங்களா? இது நடந்ததுங்க. இதான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்ன செஞ்சாருன்னா, அதுக்கு சொன்னார்னா, அப்போ இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் கலாச்சாரம் இப்போல்லாம் ரொம்ப மலிவாக இருக்கு இல்லையா, அந்த காலத்து சிங்கப்பூரில் ஸ்டிக்கர் அடித்து கொண்டு வந்து சும்மா ஒரு கிராமங்களில் வீடுகளில் அப்படி சுவர்களில் ஒட்டுற மாதிரி அப்பங்கே அங்கங்கே ஒட்டி வைக்கிற வேலையும் செஞ்சுருந்தாங்க. இன்றைக்கி அப்படியா நடக்கு மிஸ்டர் விஜய், தம்பி விஜய், உங்களுக்கு அப்படியா நடக்கு? இதன் மூலமாக எம்ஜிஆர் அவர்கள் பட்ட துயரங்களையும் கஷ்டங்களையும் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பைத்தான் நீங்கள் கொடுத்துருக்கங்கிறத தான் இந்த இடத்துல வந்து சொல்லணும். அடுத்து என்ன தெரியுமா, அந்த தியேட்டர்களில் எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் நீங்கள் போகக்கூடாதுங்கிறதும் வாய்மொழி உத்தரவாக கொடுத்துருக்குறாங்க. தேட்டருக்கு உள்ளுக்குள்ளே என்ன நடந்தாலும் நீ போகாத. அதனால் தேட்டருக்கு பாதுகாப்பாக எம்ஜிஆரின் தொண்டர்களே இருந்திருக்கிறாங்க. அது ரொம்ப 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 முக்கியமானது. நீங்கள் சர்வாதிகார பலத்தில் ஒரு ஆள் உள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன செய்ய முடியும்? இதை விட உச்சபட்சம் என்ன தெரியுமா, தேட்டர்களுக்கு மின்வெட்டு, கரண்ட்டை சப்ளை கட் பண்ணாங்க. ஆமாங்க, கரண்ட் இருந்தால் தானே படம் ஓட்டுவ. இப்போ அப்படியா நடக்கு? ஆட்டோமேட்டிக் ஜெனரேட்டர் ஆன்லாம் ஆயிரும். கரண்டவே கட் பண்ணிட்டு அன்றைக்கெல்லாம் போட்டு டுரு டுரு டுருன்னு உருட்டணும். உள்ளே போட்டு உருட்டு டப்ப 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 டப்பன்னு சவுண்டு கேட்கும். அப்படித்தான் நீங்கள் ஜெனரேட்டர் ஆகிட்டு வந்து ஓட்ட முடியும். அந்த அந்த இது ஜென்ரேட்டர் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், படம் வந்து மங்கலாக தெரியும், அந்த குவாலிட்டியும் கிடைக்காது. அப்படியெல்லாம் இருந்தது. அப்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மின்வெட்டு வரும்னு சொல்லி ஜெனரேட்டரும் ஓட்டப்பட்டது. தியேட்டர்களுக்கு என்ன அசம்பாவிதம் ஏற்றுக்கொண்டு நடந்தாலும் அதை எம்ஜிஆர் தன்னுடைய தனிப்பட்ட செலவாகவும் ஏற்றுக்கொண்டார். உங்களுக்கு என்ன வந்தாலும் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, ஃபிலிம் சுருளுக்கு என்ன வந்தாலும் சரி அதையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட செலவுன்னு சொன்னார். இதுக்கெல்லாம் எல்லா வாக்குறுதியும் கொடுத்து எந்த போஸ்டரும் ஒட்டாமல் வெளியாகி சரித்திர சாதனையை படைத்த எம்ஜிஆர் திரைப்படமும் இப்போ கோடிகளில் வாங்கிக்கிட்டு சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வேண்டுமென்றே தேட்டர்களுக்கு நீங்கள் அதிகமான 80+ 20+ அப்படி கொண்டு வந்து தேட்டரோட கமிஷனை குறைச்சி நீங்கள் வாங்கினாலும் தேட்டர் உங்களுக்கு கம்மியாக கொடுக்கறத நீங்கள் தலைவராக புரிஞ்சு கொண்டு இது மறைமுகமாக உங்களுக்கு ஒரு டெவலப் நடக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் இதை பயன்படுத்துகிறீங்கிறது. இதை நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு MGR பிடிக்கி, கருணாநிதி பிடிக்கி, இதெல்லாம் எங்களுக்கு மேட்ரு கிடையாது. அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையான சம்பவத்தை சொல்வதற்குத்தான் இது ஒரு வாய்ப்பாக நான் மீண்டும் இதை பயன்படுத்தி கொண்டேன் தோழர்களே. விஜயும் எம்ஜிஆரும் ஒன்று அல்ல, ஆனால் நிழலை நிஜமாக்க இவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எல்லாமே பிஜேபி வந்து உங்களுக்கு செய்துங்கிறது, நாங்கள் அப்படிலாம் செய்யலைங்கிறத காட்டுறதுக்காகத்தான் இந்த நாடகம் வெளிப்படையாக நடக்கிறது என்பது பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். இது திட்டமிடப்பட்ட ஒரு சதியை போன்ற மக்கள் மனதை குழப்பி மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து அவப்பெயருக்கு உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே நடக்கிறது என்று முழுமையாக நம்புகிறோம். அப்படித்தான் இதில் நடக்குது. இதைத்தான் இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. போலி பிம்பங்களை நாம் மதிக்க வேண்டாம், நாமும் ஏமாற வேண்டாம். குழப்புகிறார்கள், அதை நீங்கள் நம்பிவிட வேண்டாம் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்கள்.